This video sponsor by BuyMote app. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் வீட்டில் இருந்தபடியே BuyMote app மூலியமாக என்னென்ன பிராண்ட்ஸ் வேணாலும் நம்ம செக் பண்ணி வாங்கிக்க முடியும்.
Hi friends, welcome to Poorvi Ulagam. இன்றைக்கி நம்ம வீட்டு மாடு கன்றுக்குட்டி போட்டிருக்கு. கன்றுக்குட்டி போட்ட அன்றைக்கி நம்ம பால் கறக்க மாட்டோம். ரெண்டாவது நாள் சீம்பால் கறப்போம். ரெண்டாவது நாள் பால் கறந்து இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறதுக்காக நாங்கள் கறந்தோம்.
வா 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 வா. எங்க எங்க வீட்டுல இன்னைக்கு கண்ணுக்குட்டி போட்டுருக்கு. ஏய் ஏய், கண்ணுக்குட்டி அங்கிட்டு இங்கிட்டு போகும். பார்க்க ஆரம்பிச்சிட்டு வீட்டுல அறுக்க ஆரம்பிச்சிட்டு. அச்சோ, வா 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 வா, எங்கிட்டு போற? உங்க அம்மாக்கு பால் குடிக்க வா, பால் குடிக்க வா. ஆ, வெரி குட். அங்கிட்டு போகக்கூடாது. ஆனா இந்த ம- இந்த மார்க் வந்து கண்ணுக்குட்டி போட்டுருக்கு. கண்ணுக்குட்டி அச்சோ, கால் இறங்கிட்டா. இது அது அண்ணன் திறவாச்சு, அண்ணா திறவா வா. படுத்துட்டு அப்படியே நான் புடிச்சுக்க வரல, ஓடி விழு இருந்துச்சு. குட்டியா போட்டுருக்கு.
இது ரெண்டாவது நாள் மார்னிங் கறந்த பால். பால் ஏலக்காய் கொஞ்சம், நாட்டு சர்க்கரை மூணையும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஏலக்காவையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் வந்து ஒயிட்டாக தான் இருந்துச்சு. ரெண்டாவது நாள் வந்து பால் ஒயிட்டாக இருக்காது, மஞ்சள் கலரில் தான் இருக்கும். நம்ம பால் ஒயிட்டாக இருந்ததுனால அந்த அளவுக்கு பால் வந்து சீம்பால் மாறலை. சர்க்கரை கரையிறதுக்குள்ளே குக்கரில் நம்ம ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இட்லி பாத்திரத்துலேயும் செய்யலாம், இல்லை குக்கர்லேயும், நம்மளோட விருப்பம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம், அந்த ஏலக்காய்லாம் இல்லாமல். இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. இதை இப்போ குக்கரில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு உள்ளே வச்சிடலாம். தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி, அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் கேஸ் கட்டு விசில் எதுவும் இல்லாமல் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ், நம்ம வைக்கிற பாலோட அளவு பொறுத்து தான் டைமிங்கும்.
இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. கத்தியால் குத்தி பார்க்கும்போது அது ஒட்டாமல் வரணும், அப்போ தான் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். எப்போதுமே வீட்டில் மாட்டுப்பால் வந்து சீம்பால் கறந்துச்சுன்னா நாலு அஞ்சு நாள் வரைக்கும் அது திரிஞ்சு வரும் நம்மளுக்கு. இந்த டைம் வந்து ரெண்டாவது நாளே அந்த அளவுக்கு பால் திரியலை. மூணாவது நாள் சுத்தமாகவே பாலாகவே தான் இருந்துச்சு. இப்போ இது ரெண்டாவது நாள் மார்னிங் எடுத்த பால், இதுவே அந்த அளவுக்கு வந்து திரிஞ்சு வரல. இது நல்லா திரிஞ்சு வந்துருச்சுன்னா நல்லா திக்காக நம்மளுக்கு கட் பண்ணும்போது ரொம்ப சைஸும் பெருசாக இருந்திருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து திரிஞ்சதுனால தண்ணி அதிகமாக விடுறது மாதிரிக்கே இருந்துச்சு. மேக்ஸிமம் ரெண்டாவது நாள் செய்யும்போது கேக் கன்சிஸ்டன்சில தான் நம்மளுக்கு நல்லா திக்காக இருக்கும்.
எப்படிங்களா பார்க்க சூப்பரா இருக்கு கன்றாவின்னு.
பட் எங்களுக்கு கொஞ்சம் அந்த தண்ணி லிக்விட் விடுறது மாதிரிக்கே இருந்துச்சு.
ஆனா சூடா இருக்கு. ம் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. வாய்க்குள்ள வச்சோன்னே அப்படியே உள்ளார போயிடுது.
இந்த சைடு.
ம்
கிருஷி அதுக்குள்ளே எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. ஆனால் சுடுது.
வாயில வாயில போட்டோடனே ஆனா அப்படியே வயிற்றுக்குள்ள போயிடுது.
சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டாக தான் இருந்துச்சு. பட் அதை ரெண்டாவது நாள் செஞ்சாதான் அந்த திக்காக கேக் மாதிரிக்கே வரும். பட் நம்மளுக்கு பால் வந்து சீக்கிரம் திரிஞ்சது, அந்த சீம்பால் மாறினதுனால நம்மளுக்கு அந்த கேக் அளவுக்கு வரல.
கொஞ்சம் ஆரம்பிச்சிங்கன்னா சுடுது, வாய் வைக்க முடியல.
இது ரெண்டாவது நாள் ஈவினிங் எடுத்த பால். இதை வந்து அந்த மாதிரிக்கே செய்ய முடியாதுங்கிறதுனால நாங்கள் சீம்பாலை காய்ச்சியாச்சு. அந்த அளவுக்கு திரிஞ்சு வரல, ஓரளவுக்கு தான் திரிஞ்சு வந்துச்சு. பட் குட்டீஸ்க்கு வந்து இது மாதிரிக்க பாலோட திரிஞ்சதோட சாப்பிட்றதான் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் இது மாதிரிக்கே செஞ்சு சாப்பிட்டோம். பால் இது போல் நல்லா திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஏலக்காவும் நம்ம உடச்சி வச்சிருக்க வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். ஒன்றரை அச்சு வெல்லம் சேர்த்துருக்கேன். சேர்த்து இது நல்லா கரையட்டும். ரெண்டாவது நாள் பால் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். இது மாதிரிக்கே பால் கன்சிஸ்டன்சியே வராது, அப்படியே ஃபுல்லாகவே அது திரண்டு கெட்டியாக வந்துடும். ஆனால் நம்ம வீட்டு பால் வந்து ரெண்டாவது நாளே மாட்டு பால் தெரிஞ்சிருச்சு. அவ்வளோதான் போதும், நம்ம இதை ஆஃப் பண்ணியாச்சு. ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரிக்கு வந்து ஒரு நாலாவது நாள் தான் இது மாதிரிக்கே இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் ரெண்டாவது நாளே இது மாதிரிக்கே வந்துருச்சு. பட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. Thank you.